டென்ஸில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது Simple present tense. இது எங்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னா daily routines and habits. Daily நம்ம யூஸ்வலாக வழக்கமாக செய்யக்கூடிய செயல்களுக்கு இங்கே சிம்பிள் ப்ரெசன்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது ஜென்ரல் ட்ரூத், ஒரு உண்மை. அதாவது சூரியன் கிழக்கே உதிக்குது, இதெல்லாம் ஒரு நேச்சுரலாக நடக்கிற உண்மை. இதெல்லாம் நம்ம சிம்பிள் ப்ரெசண்ட்டில் சொல்லுவோம். அடுத்தது பெர்மனன்ட் சுச்சுவேஷன், ஒரு சில விஷயங்கள் மாறாமல் இப்படி தான் நடக்கும், அந்த விஷயங்களுக்கு நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் யூஸ் பண்ணுவோம். ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். I wake up at six o'clock. நான் வந்து ரெகுலராக ஆறு மணிக்கு எந்திரிப்பேன் அப்படின்றத ஐ வேக்கப், வேக் அப்படின்றத ப்ரெசண்ட்டில் சொல்லியிருக்கோம், சிம்பிள் ப்ரெசண்ட்டில் சொல்லியிருக்கோம். எழுகிறேன். அடுத்தது next one, water boils at hundred degree Celsius. தண்ணி வந்து நூறு நூறு டிகிரி செல்சியஸில் கொதிக்கிறது. Water boils at hundred degree Celsius. Water அப்படின்றது இட், ஒரு உயிரற்ற பொருள். அதை நம்ம எப்படி சொல்லுவோம்? தேர்ட் பர்சன் சிங்குலருக்கு எஸ் சேர்த்து சொல்லுவோம். அதனால தான் வாட்டர் பாயில்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். Next one, the train leaves at nine. ஒரு ட்ரெயின் அப்படின்றது ஒரு உயிரற்ற பொருள், தேர்ட் பர்சன் சிங்குலர், அதனால் லீவ்ஸ்ன்னு சொல்கிறோம், புறப்படுகிறது. Train leaves at nine. அதே மாதிரி ஐ, வி, யூ, தே வரும் பொழுது இந்த ஆக்ஷன் வேர்பெல்லாம் எஸ் சேர்க்காம வரும். இதுவே he, she, it அப்படின்ற தேர்ட் பர்சன் சிங்குலர் வரும் பொழுது அந்த ஆக்ஷன் வேர்ப் எல்லாமே எஸ் சேர்த்து தான் வரும். பிளேன்றது பிளேஸ்ன்னு வரும், கோ அப்படின்றது கோஸ்ன்னு வரும், ரீட் அப்படின்றது ரீட்ஸ்ன்னு வரும். ஓகே, thanks for வாட்சிங். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks.